அக்குரனை சாஹிரா தேசிய பாடசாலையின் Back To School இன்று மிக கோலாகலமாக நடைபெற்றது.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஹாரித். இன்று வந்து எங்கட ஜாஹிர் ஜஹீரியன்ஸுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். தமிழ் சொல்றேன்னு சொன்னால் ஒரு திருவிழா. திருவிழாவை விட ஒரு விசேஷமான ஒரு கொண்டாட்டமான ஒரு நாள் என்று தான் நான் கருதுகின்றேன்.
இந்த ஏற்பாடுகளை அக்குரனை சாஹிரா தேசிய பாடசாலையின் பழைய மாணவர் சங்கம் ஒழுங்கு செய்திருந்தது. அக்குரனை சாஹிரா தேசிய பாடசாலையின் வரலாற்றின் வச்சிரப்பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட இன்றைய தினத்தை மகிழ்ச்சி ததும்பும் இன்முகத்தோடு இக்கல்லூரியின் பழைய மாணவர்கள் கொண்டாடினார்கள்.
It is really a pleasure to be here, part of Zahirians, and uh, we all energetic, and we had a successful event yesterday, and today I know some of the people's sleeping time. We all woke up early and all the way went to Elankatta and we started our walk, and uh, it is very proud to see that all Zahirians back to Zahira, and uh, there are many uh, Zahirians all the way travel from many part of the world, and I have seen that some uh, our colleagues has traveled few days before from U S A, U K, Dubai, Australia, and participated. I
முன்னாள் தவிசாளர், அதே போன்று இந்த பாடசாலையின் நான் நினைக்கிறேன் அண்மையில் இருக்கக்கூடியவர், பழைய மாணவர். உண்மையிலே இன்றைக்கு எங்களுக்கு தெரியும் இந்த பாடசாலையில எல்லா மாணவர்கள், அதாவது அதே நேரத்தில் அக்குள்ள பிரதானமாக எல்லாரும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் எல்லோரும் இந்த காலகட்டத்தில் அவங்களோட வேலை பளுகளை விட்டுட்டு இதை மாதிரி ஒரு அபிவிருத்தி திட்டம், அதே போன்று இந்த பாடசாலை முன்னேற்றம் முன்னேற்றப்பட வேண்டும் என்ற எண்ணப்பாட்டோடு எல்லாரும் வந்திருக்கின்றார்கள். உண்மையிலே இது சம்பந்தமாக எங்களது முன்னாள் தவிசாளரிடம் சில விடயங்களை நாங்கள் கேட்டறிவோம்.
உண்மையில் இந்த ஜாஹிரா தேசிய பாடசாலையை பொறுத்த மட்டிலே வரலாற்றிலே முதல் முறையாக இப்படியான ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலே நடப்பு பழைய மாணவர் சங்கத்தினுடைய ஒரு மாபெரும் ஏற்பாடு என்றுதான் சொல்ல வேண்டும். விசேடமாக இந்த பழைய மாணவர் சங்கம் உருவாக்கப்பட்ட பின்பு அதனுடைய தலைவர் பத்ருசுமான் உட்பட அதன் கௌரவ உறுப்பினர்கள் அவர்களுடைய நடவடிக்கைகளில், அதாவது அவர்களுடைய திட்டங்களிலே ஒரு மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். விசேஷமாக வெளிநாடுகளிலே வசிக்கக்கூடிய எமது ஜாகிராவுடைய பழைய மாணவர்களை பாடசாலைக்குள், அதாவது பாடசாலை வேலை திட்டங்களுக்குள் உள்வாங்கக்கூடிய ஒரு பொறிமுறையை கொண்டு வந்து நான் நினைக்கின்றேன், அதனூடாக ஆரம்பம் முதல் பாடசாலையுடைய கல்வி மற்றும் பௌதீக வள மேம்பாட்டுக்காக பல வேலை திட்டங்களை முன்னெடுத்தார்கள்.
அதாவது கல்வி மற்றும் அபிவிருத்தி போன்ற விடயங்களில் பழைய மாணவர்கள் அனைவரும் நாங்கள் ஒன்றாக இருந்து ஒன்று சேர்ந்து செயல்படுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களில் இன்றைய நிகழ்வு போன்று எமது அனைத்து ஜைரியன்ஸையும் ஒன்று சேர்த்து பாடசாலையின் எதிர்காலத்திற்காக, எதிர்கால லட்சியத்திற்காக நாங்கள் பாடுபடுவோம் என்பதை அறிவித்துக் கொள்கிறோம்.
தமது இனிய நினைவுகளை அன்புடன் பகிர்ந்து கொண்டார்கள். அக்குரனை சாஹிரா தேசிய பாடசாலையின் கல்வி கற்று வெளிநாடுகளிலும் உள்நாட்டிலும் வசித்து வரும் பல மாணவ மாணவிகள் இன்று அந்த பழைய நினைவுகளை மீண்டும் ஒரு முறை மீட்டிப் பார்த்துக் கொள்ளும் சந்தர்ப்பமாக இன்றைய தினம் அமையப்பெற்றது. இந்த நிகழ்வின் கலந்து கொண்ட இக்கல்லூரியின் பழைய மாணவர்கள் அன்புடன் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை Geneva Times உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறது.
இந்த நிகழ்வுகளை சர்வதேச மட்டத்திலே எடுத்துச் செல்வதற்கு ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடிய இந்த ஜெனீவா நியூஸ் நிறுவனத்துக்கும் அக்குரனை சாஹிரா சார்பாக எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.